அப்போஸ்தலர் நடவடிக்கை மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் குதித்து எழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களுடனே கூட தேவ ஆலயத்திற்குள்ள பிரவேசித்தான். ஆமென், ஹல்லேலூயா. இந்த நாளில் இந்த இடத்தில் பார்க்கும் பொழுது பயந்து இருந்த பேதுரு இந்த வேளையில் ஆவியானவரால் நிரப்பப்படும் பொழுது அவருக்குள்ளாய் ஒரு வல்லமை வந்தது. ரெவரண்ட் கால் இப்ப நம்ம ஆராதிக்கும் பொழுது சொன்னது போல, ஆண்டவரை துதிக்கிறவர்களுக்குள்ளாய் அவருடைய பிரசன்னத்தை சுமந்து செல்லுகிறோம், அவருடைய வல்லமையை நாம் சுமந்து செல்லுகிறோம், அவர் கொடுத்த அற்புதத்தை நாம் சுமந்து செல்லுகிறோம். அப்படி என்றால் இந்த நாளில் நமக்கு ஆவியானவர் மூலமாய் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், இயேசுவின் நாமத்தினால் இந்த பேதுரு அங்கு பல வருடங்களாய் பிச்சை எடுத்து கொண்டிருந்த ஒரு நபரை, ஆலய வாசலில் இருந்த அந்த மனிதனை இந்த பேதுரு பார்த்து சொல்லுகிறார். அதுக்கு முன்னாடி வாசிக்கும் போது ரெண்டாவது வசனம் சொல்லுது, அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவ ஆலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் எனப்பட்ட தேவாலய வாசலண்டிலே வைத்தார்கள். அவனுடைய வேலையை என்ன தெரியுமா? பிறந்ததுல இருந்து அவன் சப்பானி, இனி இவன் நடக்க மாட்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவனை கொண்டு வந்து இவன் மூலமா ஆதாயப்படுத்த நினைத்தான். கொண்டு வந்து தேவாலயத்துலதான் வைப்பாங்க. ஏன்னா தேவாலயத்துக்குள்ள போக முடியாது. அவன் அவன் தேவாலயத்திற்கு வெளியே வாசல்ல தினந்தோறும். அப்ப எத்தனையோ பண்டிகைகளை பார்த்த அவன், தேவாலயம் என்றால் அந்த இடத்துல இயேசு போயிருப்பாரு, வந்திருப்பாரு. அவனுக்கு அந்த இடத்துல எந்த அற்புதமும் அவன் பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா அவனுக்குள்ள விசுவாசமே இல்லை. ஏன்னா அவன் கேட்கிறது பிச்சை, இனி என் லைஃப் இப்படித்தான் என்று இருந்த அவனுக்குள்ளாய் இயேசு போகும்போது எல்லாரும் போனாங்க, இவனும் போயிருக்குன்னு நினைச்சிருப்பா, முடியாது. ஏன்னா என் நிலைமை பிச்சைதான்.
அவன் பிச்சை கேட்டு கொடுக்கணும். அதையும் செய்யறதுக்கு பாருங்களேன், தூக்கி கொண்டு வந்து வச்சுட்டு போயிருவாங்க. அப்படின்னா அவனை யூஸ் யூஸ் பண்ணி ஆஹ் அப்படிதான் பார்த்துருக்காங்க. இன்னைக்கு அப்படி பல பேர் இருக்கலாம். ஆனா கர்த்தர் அற்புதம் செய்கிறவர். அவன் வாழ்க்கையில அன்னைக்கு பாருங்க, பேதுரு இது வரைக்கும் அந்த ஆலயத்துக்குள்ள போனாரு, அவனையும் பார்த்திருப்பாரு. இவன் பிச்சை கேட்டு தானே இருப்பான். ஆனால் தேவ ஆவியானவர் பேதுருக்குள்ளாய் வந்த பொழுதோ அவருக்குள்ளாய் இருந்த அந்த சுயம் செத்தது. பேதுருக்குள்ளாய் இருந்த சுயம் செத்தது. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை வெளிப்பட்டது. அப்ப இவங்களுக்குள்ளாய் இருந்த அந்த சுயம் செத்த உடனே இயேசு சொன்ன காரியம் மட்டும்தான் இந்த பேதுருக்குள்ளாய் வருது. இயேசு என்னங்க சொன்னாரு? யோவான் எழுதிய சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம், அதுல அவர் சொல்லும் பொழுது என்னெல்லாம் சொல்லியிருக்கிறார் பாருங்களேன். இத பேதுரு எப்பவுமே ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. என்ன ஞாபகப்படுத்துறாரு தெரியுமா? யோவான் பதினான்கு பதினான்கு வாசிக்கிறேன், பதிமூன்றுல வாசிக்க, நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படி அதை செய்வேன் என்று சொல்லு. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லுகிறார். இங்க இந்த வார்த்தையை பேதுரு பிடிக்கிறது மாத்திரம் அல்ல, அந்த வார்த்தையை வைத்துக் கொண்டு உயிரோடு எழுந்த அவருடைய வல்லமை, இயேசு கிறிஸ்துவை கொடுத்த ஆவியானுடைய வல்லமை அவருக்குள்ளாய் கடந்து வந்தது. நீங்க பாருங்க, அவர்கிட்ட சொன்ன காரியம், பேதுரு யோவானும் அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கி பார் என்றார்கள். அவர்களை நோக்கி பார் என்றார்கள் என்றால் இதுவரைக்கும் வேற ஆவி கொண்டிருந்த அவர்களுக்குள்ளாய் பரிசுத்த ஆவியானவர் வந்தவுடன் அவர்களுக்குள்ளாய் ஒரு வல்லமை வந்தது. அந்த வல்லமை என்ன செய்தது என்றால் அவரை உற்று பார்க்க வைத்தது. இன்னைக்கு உங்களை உற்று பார்க்க வைக்க வேண்டும் என்றல்ல, உங்களுக்குள்ள இருக்க பரிசுத்த ஆவியானவரை நீங்க உணர்ந்தா போதும். ஒரு பிரச்சனையை பார்த்து நீ என்ன பாருன்னு மட்டும் சொல்லுங்க, அது ஓடிப்போகும். உங்களை பார்க்க வைக்கிறதுக்கு நீங்க அதை பார்க்கணும். ஆனா நம்ம என்ன செய்வோம், அந்த பிரச்சனையை பார்க்காமல், அந்த போராட்டத்தை பார்க்காமல் நம்ம எப்படியாவது ஒதுங்கி ஓடி விடலாம் என்று யோசிக்கிறோம். இல்ல, இன்னைக்கு நமக்கு முன்பா இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? நமக்குள்ளாய் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அவர் நமக்கு கொடுத்திருக்கிற வல்லமை என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை உச்சரிக்கும்படியாய் வல்லமை கொடுத்திருக்கிறார். இயேசுவின் நாமத்தை சொல்லும் பொழுது பிசாசு நடுங்கும். அப்படின்னா நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிற அந்த வல்லமை என்ன தெரியுமா? இயேசு நாமத்தை உங்க வாயால சொல்லும் பொழுதே இந்த உலகத்துல இருக்கிற போராட்டங்கள் முடிவுக்கு வரப்போகிறது என்று அர்த்தம். இங்க சொல்லுகிறார், அப்பொழுது அவன் அவர்களிடத்தில் ஏதாயிலும் கிடைக்கும் என்று எண்ணி, அவர்களை நோக்கி பார்த்தான். ஏதோ காசு போட போறாங்க, பெருசா போட போறாங்க. உலகத்தார பாக்குறோம், ஏதோ நம்மள பெருசா போட போறாங்கன்னு தான் நம்ம எல்லாம் பார்ப்போம். இல்ல, இந்த இடத்துல அவன் பார்த்தது அப்படித்தான். ஆனா தேவன் என்ன செஞ்சார் தெரியுமா? அப்பொழுது இப்ப யார் ரெண்டு பேர் நிக்கிறாங்க தெரியுமா? பேதுருவும் யோவானும் நிக்கிறாங்க. அப்படின்னு என்ன தெரியுமா? ஒரு மனத்தின் ஆவியினால் நம்ம எதை கேட்கிறோமோ அதை பெற்றுக் கொள்ளுகிறோம். காலை பொழுதில் நம்ம ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்தையும் கர்த்தர் நமக்கு வாய்க்க பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த ஜெப ஆவியினால் இந்த காலை பொழுதுல நம்ம எல்லாம் இணைந்து ஒவ்வொரு காரியத்துக்காய் ஜெபிக்கும் பொழுது, என் கண்ணுக்கு அது தெரியலையே, அது எப்ப வேற ஏதாவது கிடைக்கும், இல்ல, அதை செய்ய வல்லவராய் இருக்கிறார். நீங்க அமைதியா இருக்கிறீங்கன்னு இல்ல, நீங்க கூட இருக்கிறீங்க, நீங்க கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்க. ஜெபிக்கிறவங்க ஒரு அஞ்சு பேர் இருக்கிறோம்ல, நீங்களும் ஜெபிக்கிறீங்க. இங்க பேதுரு யோவானும் தான் இருந்தாரு. பேசுனது பேதுரு, ஆனா செயல்பட்டது ஆண்டவர். அங்க யோவானும் பேதுரு தான் முடக்குவாதனா வருஷமுல்லா சப்பானியா இருந்தவன ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்குறாங்க. என்ன சொல்லி தூக்குறாங்க பாருங்க. அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். அவங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை. ஆனால் அவங்க சொல்ற காரியம், என்னிடத்தில் உள்ளதை உங்களுக்கு தருகிறேன். ஐயா, இன்னைக்கு உதவி செய்யறதுக்கு நிறைய கரங்கள் இருந்தாலுமே மனம் இல்லாமல் இருக்கலாம், இல்லாம கூட இருக்கலாம். ஆனா ஒருத்தர் இருக்கிறாருங்க, அவர் தான் இயேசு கிறிஸ்து. அவர் உங்களுக்குள்ளா இருக்கிறார். உங்களோடு பேசுகிறவர் அவர்தான். அவர் சொல்லுகிறார், நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி. ஐயா, இயேசுவின் நாமத்தை நீங்க பயன்படுத்தணும். அதிகாரத்தோடு பயன்படுத்தத்தான் அவர் நாமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மத்தேயுல சொல்லும் பொழுது அவர் சொல்றார், என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் கொடுக்கிறவர், என் நாமத்தினால் பிசாசுகளை துரத்துவீர்கள், நவமான பாஷைகளை பேசுவீர்கள், சாவுக்கு ஏதுவான எதை குடித்தாலும் உங்களுக்கு அது என்ன சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பீர்கள், அவர்கள் சுஸ்தமாவார்கள். இந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்னா அந்த இயேசுவின் நாமம் வல்லமையுள்ள நாமம். இப்ப அந்த சப்பானிய இவங்க தூக்கி விட்டோன்னே என்ன நடக்குது தெரியுமா? வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அப்பா பிறந்ததுல இருந்து, அது எத்தனை வருஷம் நமக்கு தெரியாது, ஆனால் அவன் பிறந்ததுல இருந்து அவனை கொண்டு வந்து வைத்த அந்த இடம் இன்னைக்கு காலி ஆகுது. உங்க இடம் இதுவரைக்கும் இப்படித்தான் இருக்கிறேன் இப்படிதான் இருக்கிறேன் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். என் ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், உங்கள் இடத்தை மாற்ற போகிறார், உங்களுடைய ஸ்தானத்தை மாற்ற போகிறார், உங்கள் ஸ்தானம் உயரப்படுகிறது.
ஓ ரிஷாக்கா பாபா. அந்த இடம் என்ன செஞ்சிச்சு தெரியுமா? எம்டி ஆச்சுங்க. தூக்கி விட்டவனுடைய கால்களும் கரடுகளும் பலனடைந்தது. என்னை தூக்கி விட யாருமே இல்லை நினைக்காதீங்க. இன்னைக்கு உங்களை தூக்கி விட தேவன் உங்கள் கரங்களை பிடித்திருக்கிறார். உங்களை வல்லமையா எடுத்து பயன்படுத்த போகிறார். நீ எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ, எந்த இடத்துல வெக்கப்பட்டீங்களோ, எந்த சூழ்நிலையினால் நீங்கள் தலை குனிந்தீர்களோ, அந்த இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார், உங்களை மாற்ற போகிறார், உங்களை உயர்த்தி நிறுத்த போகிறார். யாரால நீங்க துரத்தப்பட்டீங்களோ, யாரால் வெறுக்கப்பட்டீங்களோ, எந்த இடம் உங்களுக்கு இல்லை என்று சொன்னார்களோ அந்த இடத்தை தேவன் மாற்ற போகிறார். இப்ப அவனுக்குள்ள நடந்த சம்பவத்தை மட்டும் சொல்லி நம்ம இந்த இடத்துல ஜெபிக்க போகிறோம். என்ன காரியம் தெரியுமா? அவன் எழுந்து நின்றான், எழுந்து நின்றான். அடுத்து பாருங்க, அவன் குதித்து நின்று நடந்தான். ஐயா சப்பானிங்க, நடக்க தெரியாது, குதிக்க தெரியாது, ஓடத் தெரியாது, எப்படின்னு தெரியும். ஆனா ஓடுனவங்களை பார்த்திருப்பான். அந்த ஆலயத்துக்கு கூட்டிட்டு வந்த சிறு பிள்ளைகள் ஓடுகிறதை அவன் பார்த்திருப்பான், குதிச்சிருக்கிறத பார்த்திருப்பான். அவன் எந்த இடத்துல இருந்து எல்லாத்தையும் பார்த்தானோ, இப்ப தேவன் அவனை எழுப்பி விட்டான். இயேசு என்ற நாமத்தினால் அவனை எழுப்பி விட்ட உடனே நடந்தது பாருங்க, அவன் குதித்து எழுந்தான், காலை குதிக்க வைத்தார். இன்னைக்கு நீங்க முடங்கி போன இடத்துல இருந்து ஆண்டவர் உங்களை குதிக்க வைக்க போகிறார். அது மாத்திரமல்ல, நடந்தான், நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு. ஐயா, இதுவரைக்கும் உட்கார்ந்த இடத்துல எத்தனை தடவை தேவனை அவன் தூஷித்திருப்பான் என்று பாருங்களேன். ஏன் எனக்கு மட்டும் இந்த சம்பவம்? நம்ம வாழ்க்கையில அப்படிதான் கேட்பேன், எனக்கு மட்டும் ஏன் ஆண்டவரே இந்த துன்பம், எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை? வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்படுறேன், வாழ்க்கை முழுவதும் கடன்ல இருக்கிறேன், நான் வேலை செய்யறேன், வருமானம் இல்லை, நான் ஊழியம் செய்கிறேன், வளர்ச்சி இல்லை, ஏன் எனக்கு மட்டும் ஒரு காரியம்? இன்னைக்கு ஆண்டவர் என்ன செஞ்சார் தெரியுமா? அவனை எழுப்பினார். எழுப்பினவர் உடனே அவன் செஞ்ச காரியம், இதுவரைக்கும் தூஷித்த எல்லாத்தையும் மறந்துட்டான். இப்ப தேவனை அவன் என்ன செய்கிறான் என்றால் துதிக்கிறான், துதிக்கிறான். இன்னைக்கு நீங்க துதிக்கிற பிள்ளைகளா இருக்கிறீங்க. என்னன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இப்ப அவன் செய்யக்கூடிய காரியத்தை பாருங்களேன். அவன் துதித்து கொண்டு அவர்களுடனே கூட தேவ ஆலயத்திற்குள் பிரவேசித்தான். ஐயா, இது வரைக்கும் அந்த வாசல்ல மட்டும்தான் ஐயா விடுவாங்க, உள்ளுக்குள்ள எப்படி இருக்குன்னே தெரியாது, உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னே தெரியாது. சொல்லிதான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆசாரியர்கள் வருவாங்க போவாங்க, ஆனா உள்ள எப்படி இருக்குன்னு தெரியாதுங்க. பலிபீடம் எப்படி இருக்குன்னு தெரியாதுங்க.
இன்று என் கர்த்தர் அவனை எழுப்பினார். அவன் ஆலயத்திற்குள்ளாய் பிரவேசித்தான். அந்த ஆலயத்திற்குள்ளாய் பிரவேசித்தான். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் தேவனால் இன்று உங்களுக்குள்ளாய் ரட்சிப்பின் சந்தோஷத்தையும், அவர் உங்களுக்கு பாவத்திலிருந்து கொடுத்த விடுதலையையும், அவர் உங்களை அழைத்தவர் என்ற அந்த உரிமையும் பெற்றுக்கொண்ட உங்களுக்குள்ளாய் பரலோக ராஜ்யத்தின் பரம்பொருளான இயேசு உங்களுக்கு யாவையும் செய்து கொடுக்கிறவராயிருக்கிறார். இப்ப ஆலயத்திற்குள்ள போகிற அவனுக்குள்ளாய் எல்லா சந்தோஷமும் வந்தது. அவனுக்குள்ளாய் ஒரு மனமகிழ்ச்சி வந்தது. அவனுக்குள்ளாய் தேவனை மட்டுமே நோக்க வேண்டும் என்று துதித்து கொண்டான். இனிமேல் அவன் என்ன செய்வான்னு சொல்லுங்க. அவன் காலையில தாங்க வெளியே உட்கார்ந்து இருந்தான். இன்னையில இருந்து அவன் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? ஆலயத்துக்குள்ளதாங்க உட்கார்ந்து இருக்கிறான். அப்ப ஆண்டவர் எனக்கு இது செய்தான் என்று அவன் சொல்லிக்கொண்டே இருப்பான். அவன் குதித்து கொண்டே இருப்பான். அவன் நடந்து கொண்டே இருப்பான். ஓடிக்கொண்டே இருப்பான். நம்ம சொல்லலாமா, என் வாழ்க்கையில பாவத்துல செத்து போயிருந்த என்ன என் கர்த்தர் இன்று நடக்க வைத்தார், அவருக்குள்ளாய் துதிக்க வைத்தார். தேவன் என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். Thank you Lord. செத்து போக இருந்த நம்மை அவர் உயிரோடு எழுப்பினார். எத்தனையோ நாட்கள் நம்ம மரண போராட்டத்துல இருந்திருப்போம். ஆனால் நம்முடைய தேவன் நம்மை கைவிடாதவர். அவர் நாமம் நம்மை தொட்டி தொட்டி எழுப்பி இருக்கிறது. ஆண்டவர் நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர். உங்களுக்கு இன்னைக்கு ஒரு காரியத்தை சொல்றேன். இந்த மாசம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டாவது மாசம் ஒன்பது இருபத்தி ஒன்பதாம் தேதி, இன்னும் ரெண்டு நாள்ல இந்த இந்த மாசம் முடிஞ்சிடும். ஆனா சொல்றேன், இந்த எட்டு மாதங்களையும் கர்த்தர் நம்மை நன்மையாய் நடத்தினார். போராட்டங்கள் வந்தது, வேதனை வந்தது, இழப்புகள் வந்தது. ஆனால் என் கர்த்தருடைய வலக்கரம் உங்களை தாங்கியது, உங்களை தப்புவித்தது, உங்களை உயர்த்தியது. நமக்கு இந்த ஒரு இந்த ஜப நேரத்தையுமே கர்த்தர் கொடுத்திருக்கிறார், ஒரு ஐக்கியத்தை கொடுத்திருக்கிறார். ஏன் தெரியுமா? அவரை துதிக்கும்படியா, அவரிடத்தில் வேண்டி செய்யும்படியா. அவர் உங்களை என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர். ஒப்பு கொடுத்து இந்த வேளையில் நன்றி செலுத்தலாமா? அவன் சப்பானியா இருந்தான், பல வருடங்களா இருக்குமோ நமக்கு தெரியல, வருடம் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் பேதுருவுக்கும் யோவானுக்கும் அவன் உட்கார்ந்து இருக்கிறது பிடிக்கல. ஏன்னா அவன்கிட்ட விசுவாசமே இல்ல. ஏன்னா அவன் வாழ்க்கையே அப்படிதான் இருந்தது. ஆனா அவங்களுக்குள்ள இருந்த இயேசு கிறிஸ்து அவரை உற்று பார்க்க வைத்தார். அவருக்குள்ள இருந்த ஆவியானவர் அவரை உற்று பார்க்க வைத்தார். காரணம் என்ன தெரியுமா? எவனும் முடங்கி போக கூடாதுன்னு நினைக்கிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். எவனும் அப்படியே அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறவர் ஆண்டவர் அல்ல. பாவத்தில் இருந்தாலும், அடிமைத்தனத்தில் இருந்தாலும், கடன் பிரச்சனையில இருந்தாலும், நோயில இருந்தாலும் அதை தூக்கி எடுத்து சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கிறவர்.
அவன் செய்த காரியம், அவன் குதித்து எழுந்து நடந்து தேவாலயத்திற்குள்ளாய் தேவனை துதித்தான். நம்ம நன்றி செலுத்தலாமா? இத்தனை நாட்களை செய்தவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். எதை காத்திருக்கிறீர்களோ அது நடந்து தீரும். நம்பிக்கையே இல்லாம இருந்தாலும் சரி, அவன் நம்புக பண்ண பண்ணுகிறவர் உங்களுக்குள்ளாய் அதை துவக்கி விட்டார். மகனே மகளே, ஆண்டவர் உங்களை பலப்படுத்துகிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்களை இன்று முதல் நீ எந்த இடத்துல சப்பானியா கிடந்தே அங்கிருந்து தூக்குனா உங்களை தூக்கி குதித்து தேவனுடைய பிரசன்னத்தில் அழைத்து வந்திருக்கிறார். அழைக்கப்பட்ட உங்களை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். தெரிந்த உங்களை கொண்டே அவர் அற்புதங்களை அடையாளங்களை செய்ய போகிறார். Thank you Lord. இப்ப நம்ம எல்லாரும் வலது கரம் உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமா? ஏன்னா ஆண்டவர் இந்நாளில நம்மளை அழைத்தவர் உண்மை உள்ளவர். அவர் உங்களை அழைத்திருக்கிறார். அவருடைய இரத்தத்தால் பாவத்தை கழுவி இருக்கிறார், சாபத்தை நீக்கி இருக்கிறார். நம்மை அழைத்த நம்முடைய தெய்வம் நம்மில் அன்பு கொண்டு இருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். இனி நீ இருக்கிற நிலையில இருக்க மாட்ட, உங்களை உயர்த்த போகிறார். அதற்காக நன்றி செலுத்தாமா? ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நீங்க கொடுத்த இந்த நாளுக்காக நன்றி. இந்த நாளில் ஆண்டவரை எங்களை ரட்சித்திருக்கிறீங்க, நன்றி. நான் பரிசுத்தவான் என்று சொல்லும்படியாய் என்னை வைத்திருக்கிறேன், நன்றி. என்னை ஆரோக்கியப்படுத்திருக்கிறீர் என்று நான் சொல்லுகிறேன் ஆண்டவரே. ஏதோ வியாதியோட இருந்தால் நீங்க சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டு அவருடைய தழும்புகளால் சுகமாயிருக்கிறேன். எனக்கு ஒன்றுமில்லை, நான் தெய்வீக சுகத்தை பெற்றிருக்கிறேன். காரணம், அவர் பரிகாரியாகிய கர்த்தர். பாதைகள் திறக்கிறது, உனக்கான பாதைகள் திறக்கிறது. Thank you Lord. உமக்கு நன்றி ஆண்டவரே. பா கேட்கிற நல்ல காதை கொடுத்திருக்கிறீங்க. ஏன்னா உங்க வார்த்தையினாலதான் நாங்கள் உயிர் வாழ்கிறோம் ஆண்டவரே. இதோ உண்மை பார்க்கிற அந்த கண்களை கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. உப்பா, உம்மை துதிக்கும்படியாய் கொடுத்த கரங்களுக்காய் நன்றி. உம்மை தேடி வரும்படியாய் கொடுத்த காலுக்காய் நன்றி. இருதயத்திற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, நல்ல மனைவிக்காக, கணவருக்காக, தாய் தகப்பனுக்காக குழந்தைகளை கொடுத்திருக்கிறீங்க, நன்றி. நல்ல அப்பா ஆசான்களை ஆண்டவரே, ஆவிக்குரிய தகப்பனை, வழிகாட்டியை கொடுத்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எந்த இடத்துல போகணும்ன்றதை வழிகாட்டுகிற பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளாய் இருந்து அவர் செயல்படுத்துகிறவராய் இருக்கிறீர் ஐயா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கோடா கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஐயா. ஏசப்பா உமக்கு நன்றி. எங்களை உருவாக்கினீரே உமக்கு நன்றி. எங்களை காப்பாற்றினீரே உமக்கு நன்றி. இம்மட்டும் வழி நடத்தினீரே உமக்கு நன்றி. எங்களை குறைவில்லாமல் பாதுகாத்து எங்களை வழி நடத்தின தயவுக்காய் நன்றி ஆண்டவரே. இப்ப நாங்க ஒப்பு கொடுக்கிற ஏசப்பா, நீ நன்மை செய்தே, எங்களையே உமக்கு அர்ப்பணிக்கிறோம். உமக்கென்று ஏதாவது செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எந்த காரியத்துல உமக்கு நாங்கள் நன்றி உள்ளவர்களாய் இருக்கணுமோ அப்பா, எங்களுடைய ஞானத்தினாலேயோ எங்களுடைய அறிவினாலேயோ எங்களுடைய பலத்தினாலேயோ உமக்கு ஏதோ ஒரு காரியத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஏசப்பா.
இதுவரைக்கும் நாங்க முடங்கி இருக்கலாம், ஆனா இன்றையிலிருந்து ஏதோ ஒரு காரியத்திற்காக நாங்க ஜெபிக்கிறவரா மாறலாம். இதுவரைக்கும் நான் சும்மா இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தை செய்கிறவர்களாய் மாறலாம். ஆண்டவரை ஒப்பு கொடுக்கிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஏசப்பா, நாங்க அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லாவற்றுக்காக நன்றி செலுத்தி நடத்தி கொடுத்த தயவுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம், எங்களையே அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.